ஆவியின் ஏவுதலினாலே ஒரு ரெண்டு வார்த்தைகளை நம்ம அவங்களுக்கு நேரா கூறி ஆசீர்வதிச்சு நாம முடிக்க போகிறோம். சொல்லும்படி ஏவப்படுகிறதுனால நான் சொல்லுகிறேன். ஆதியாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரத்துல பதினான்காவது வசனத்துல இப்படி வாசிக்கிறோம். ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து அப்பத்தையும் ஒரு துருத்தி தண்ணீரையும் எடுத்து ஆகாருடைய தோளின் மேல் வைத்து பிள்ளையையும் ஒப்புக் கொடுத்து அவளை அனுப்பிவிட்டார். அவள் புறப்பட்டு போய் பெயெர்செபாவின் வனாந்தரத்திலே அலைந்து திரிந்தாள். கர்த்தர் அவருடைய சத்தத்தை கேட்டார். ஆபிரகாம் மிகப்பெரிய செல்வ சீமான். இந்த சம்பவம் யாரை குறித்து சொல்லப்படுதுன்னா ஆகாரை குறித்து சொல்லப்படுது. ஆகார் யார்? ஆதியாகமம் பதினாறு ரெண்டு பதினாலு படி ஆபிரகாமுடைய இரண்டாவது மனைவி. இரண்டாவது மனைவி இவன் கைவிடப்பட்டவளாய் துரத்தி விடப்படுகிறார், கைவிடப்பட்டார். ஆகாருடைய சூழ்நிலை என்ன தெரியுங்களா? ஆகார் சிறு வயதிலேயே சொந்த தேசத்துல அடிமையாய் விற்கப்பட்டவன். தன்னுடைய சொந்த குடும்பம் வறுமையின் காரணமாக பார்வோனுடைய அரண்மனையில விற்கப்பட்டது. அவருடைய சிறு வயதிலிருந்து அவர் துன்பத்தையும் உபத்திரவத்தையும் அனுபவித்தவர். தன்னுடைய சொந்த தகப்பன் வீட்டுல, தாய் வீட்டுல, சொந்த தாய் தகப்பனை வித்துட்டாங்க ஆகாரு. ஆபிரகாம் வந்தார். பார்வோன் என்ன செஞ்சாருன்னா இலவசமாவே அவளை தூக்கி கொடுத்தார் ஆபிரகாம் கிட்ட. சாராள் தன்னுடைய சுயநலத்துக்காக ஆகார ஆபிரகாமுக்கு மனைவியா கட்டி கொடுத்தான். ஆகாருடைய வாழ்க்கையை பாருங்க. ஆகாருங்கிற வார்த்தை பயந்த சுபாவம் உள்ளவன் சொல்லி சொல்லப்படுது. அவ பிறந்த இடத்துல அவளுக்கு நிம்மதி இல்லை, அவ வேலை செஞ்ச இடத்துலயும் அவளுக்கு நிம்மதி இல்லை. சரி, ஆபிரகாம் ஒரு பெரிய தீர்க்கதரிசி, செல்வச்சீமான். ஏன்னா ஆபிரகாமுக்காக தேவனே இறங்கி பார்வோனிடம் யுத்தம் செய்கிறார், வாதைகளால் வாதித்தார். இங்க போனா எனக்கு சேஃப்டியா இருக்குன்னு சொல்லி ஆபிரகாமோடு கூட அவர் பிரயாணம் பண்ணார். சாரா தன்னுடைய சுயநலத்துக்காக அவளை கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. ஆனா ஆகார ஆபிரகாம் தன் மனைவியாக ஏற்றுக்கொள்ளவில்லை. அடிமை பெண் உன் கையில் இருக்கான்னு தான் சொன்னான் சாரா கிட்ட. பாத்தீங்கன்னா ஆபிரகாம் கிட்ட நிறைய இருந்துச்சு. ஆனா அவளை அனுப்பிவிடும் பொழுது எப்படி அனுப்பி விட்டாங்க? ஆதியாகமம் இருபத்தி ஒண்ணு பதினாலு சொல்லுது, ஒரு துருத்தியில தண்ணீரும், ஒரு துருத்தியில ஒரு பக்கம் தண்ணி இன்னொரு பக்கம் பிள்ளைய கொடுத்து ஆபிரகாம் அனுப்பிச்சு வச்சிட்டார். ஆபிரகாம் நினைச்சிருந்தாருன்னா நிறைய கொடுத்துருக்கலாம். ஏன்னா தன் மகனை பொண்ணு பார்க்க போகும்போதே பத்து ஒட்டகங்களை அனுப்பினார். நிறைய செல்வ சீமான், பெரிய ஆளு.
மகாபிரபு அப்படின்னு எல்லாம் சொல்லப்படுது. ஆனா ஆபிரகாம் தன்னுடைய மனைவிய, இரண்டாவது மனைவிய, அதாவது மனைவியா கூட ஏற்றுக்கொள்ள துரத்தி விட்டார். சொந்தக்காரர்கள் ஒண்ணு கொடுக்காம அவள் துரத்தி அடிக்கப்பட்டார். ஆனால் கர்த்தர் அவளுக்காக இறங்கி வந்தார். ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரம் சொல்கிறது, முதல் முதல்ல கர்த்தருடைய தூதனானவர் என்கிற வார்த்தை ஆகாருக்கு முன்பதாக தான் தோன்றினது. கர்த்தருடைய தூதனானவர் என்று சொன்னால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. முதன் முதல்ல மாம்ச உருவுல அவளுக்கு தரிசனமானவர் கிறிஸ்துவானவர். அல்லேலூயா. கைவிடப்பட்டவர், துரத்தி அடிக்கப்பட்டவர், அவளுக்கு ஒண்ணுமே கொடுக்கல, அவளுக்கு ஒண்ணுமே கொடுக்கல. ஆனா அவருடைய பின்னடைவை பார்த்தீங்கன்னா கர்த்தர் சொல்றாரு, உன் சந்ததியை நான் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவேன். ஆபிரகாமின் நிமித்தம் அல்ல, உன் கையை கொண்டு உன் சந்ததியை நான் பெருக செய்வேன் என்று கர்த்தர் சொன்னார். பாத்தீங்கன்னா ஆவிலா தேசத்தை ஆகாருக்கு கர்த்தர் கொடுத்தார். அந்த ஆவிலா தேசம் பொன் விளைகிற பூமி. எகிப்துக்கும் இஸ்ரவேலுக்கும் நடுவில் இருக்குது. இப்போ தங்கம் வேணும்னா, கோல்டு வேணும்னா ஆகாரு கிட்ட தான் வரணும். எகிப்தா இருந்தாலும் சரி, இஸ்ரவேல் இருந்தா இஸ்ரவேலா இருந்தாலும் சரி, ஆபிரகாமா இருந்தாலும் ஆகார் இடத்துல தான் வந்து இன்றைக்கு வரைக்கும் அவர்கள் தங்கங்களை வாங்குகிறார். அங்க கோமேதக கற்கள் விளையுமா? கோமேதக கற்கள். அந்த கோமேதக தான் ஆசாரியனுடைய மார்பகத்துல அந்த பன்னிரெண்டு கோத்திரத்தையும் வெட்டி எழுதி ஆசாரியர் சுமந்துட்டு இருப்பான். அந்த கோமேதக கல்லுக்காக ஆபிரகாம், ஐ மீன் இஸ்ரவேல் ஆகாரிடத்துல வந்து நின்றது. அல்லேலூயா. எனக்கு ஒண்ணு கொடுக்காம உன்னை துரத்தி அடிச்சிருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, உன் சொந்த பந்தங்கள், இனஜன பந்துக்கள், உங்களுடைய தக உன்னுடைய ஹஸ்பண்டுடைய வம்சாவளியில அவங்களுடைய சகோதர சகோதரிகள் எல்லாரும் வந்து முன்னாடி நின்று சொல்லுவாங்க, உங்ககிட்ட கேட்பாங்க. அல்லேலூயா. ஒரு காலத்துல ஒரு துருத்தி தண்ணி சொந்த பிள்ளைய வெறுமையா அனுப்பிவிட்ட ஆபிரகாமுடைய சந்ததி ஆகார் இடத்திலே வந்து நின்றது. அல்லேலூயா. கர்த்தர் அதுக்குதான் கர்த்தரை பார்த்து ஆகார் சொல்றா, நீர் என்னை காண்கிற தேவன். ஆபிரகாம் என்னை கண்டுக்கல, என் தாய் தகப்பன் என்ன கண்டுக்கல, பார்வோன் ராஜா என்ன கண்டுக்கல, என் எஜமாட்டி சாராள் என்ன கண்டுக்கல, தனித்து விடப்பட்டிருக்கிறேன். கர்த்தர் சொல்றாரு, பயப்படாதே, நான் வெட்கப்பட்டு போவதில்லை, நானாதே இலச்சி அடைவதில்லை. உன் வாலிபத்தின் வெட்கத்தை நீ மறந்து உன் விதையின் பின்னை நீ நினைவாதிருப்பாய். அல்லேலூயா. கர்த்தர் சொல்றாரு, நானே உனக்கு காதலனா இருப்பேன். கர்த்தர் சொல்றார், நானே உனக்கு கணவனா இருப்பேன். கர்த்தர் சொல்றார், உன் சிருஷ்டிகரே உன் நாயகர், அவர் உன்னோடு கூட இருப்பார். நீ கைவிடப்பட்டவள் என்றும் மண்ணந்து போன ஸ்திரீயை போலவும் இளம்பிராயத்தில் விவாகம் செய்து தள்ளப்பட்ட மனைவி போல இருக்கிற ஆகாருக்காக கர்த்தரே இறங்கி வந்தார்.
அல்லேலூயா. அதனால உன்னை தள்ளினவர்கள், ஒதுக்கினவர்கள் எல்லாம் தேடி ஓடி வருவாங்க. அதுதான் எழுதப்பட்ட சரித்திரம். அல்லேலூயா. அவர்கள் ஆபிரகாமா இருந்தாலும் ஆகாரின் பிள்ளைகளிடத்துல வந்தே ஆக வேண்டும். கோமேதகங்கள் ஆகார் கிட்ட தான். ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம் அப்படிதான் சொல்லுது. ஆவிலா தேசம் முழுவதும் பொன் விளைகிற நதி பைசோன் ரிவர் போச்சு. பைசோன் சொன்னா சேஞ்ச், உன் வாழ்க்கை கர்த்தர் சேஞ்ச் பண்ண போற. அல்லேலூயா. இந்த ஆவிலாங்கிறது அரபு நாடுகளை கொண்டு சொல்லப்பட்டிருக்கிறது. அநேக தேசங்களுக்கு கர்த்தர் கொண்டு போவார். அப்படி ஆசீர்வதிக்கலாமா? கரங்களை உயர்த்தி. Thank you Jesus. Hallelujah. Thank you God. Thank you Jesus. எங்களுடைய சகோதரியை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. ஆகாரை பார்த்து தனித்து விடப்பட்ட ஆகாரை பார்த்து நீர் சொன்னீர் ஆண்டவரே, உன் சந்ததியை நான் மிகவும் பெருக பண்ணுவேன். உன்னை சின்ன வயசுலேயே அடிமைப்படுத்தி உன்னை துரத்தி விட்ட எகிப்தும் உன்னிடத்துக்கு வரும். உன்னை திருமணம் முடித்து கைவிடப்பட்டு துரத்தி அடிக்கப்பட்ட ஆபிரகாம் இஸ்ரவேல் சந்ததியும் உன்னை தேடி வரும் என்று எழுதப்பட்ட அந்த வார்த்தை. திக்கற்ற பிள்ளைகளுடைய கண்ணீரை கர்த்தர் பார்க்கிறவர். விதவை அது யாரா இருந்தாலும் சரி, ஆகாரா இருந்தாலும் சரி, புறஜாதியா இருந்தாலும் சரி, யூதனா இருந்தாலும் சரி, கிரேக்கனா இருந்தாலும் சரி, விதவைக்காக கர்த்தர் இறங்கி வருவார். கிறிஸ்துவே இறங்கி வருவார். இனி உன் விதவை இருப்பின் நிந்தையை நினையாதிருப்பாய். ஏன் அப்படி சொன்னார் தெரியுமா? நானே உனக்கு ஸ்பிரிச்சுவல் ஹஸ்பண்டா இருப்பேன் கர்த்தர் சொல்றார். கர்த்தருடைய கரம் உன்மேல் வருகிறது, குடும்பத்தின் மேல் வருகிறது, ஊழியத்தின் மேல் வருகிறது. அப்படியே நாங்கள் ஊழியக்காரர்கள் அனைவரும் கரங்களை உயர்த்தி நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். எஸ், ஆதியாகமம் பதினாறு பத்தின் படி உன் சந்ததியை கர்த்தர் பெருக பண்ணுவார். உன் ஊழியத்தை கர்த்தர் பெருக பண்ணுவார். உங்கள் எல்லைகளை கர்த்தர் பெருக பண்ணுவார். அநேகருக்கு ஆச்சரியமாயிருக்கும், அநேகருக்கு அதிசயமாயிருக்கும், அநேகருடைய கண்கள் ஆச்சரியப்படும். நீ பூத்து குலுங்கி காய்த்து கனி தருவாய். கர்த்தருடைய கரம் உன்மேல் அப்படிதான் இருக்கிறது. அப்படியே கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஊழியக்காரர்கள் இருக்கிற நாங்களும் ஆசீர்வதிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். இப்பொழுது இந்த கூட்டத்தின் இறுதியாக ஆசீர்வாதங்களை கூறி நம்மளை பிளஸ் பண்ணுவார். நாட்டு மணிக்குள்ளையா பிளஸ் பண்ணுவாங்க.
கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து காக்க கடவர். கர்த்தர் தமது முகத்தை நம்மை பிரகாசிக்க பண்ணி நம்மேல் கிருபையாயிருக்க கடவர். கர்த்தர் தமது முகத்தை நம்மேல் பிரசன்னமாக்கி நமக்கு சமாதானம் கட்டளையிட கடவர் என்பதே ஆசாரியன் என் நாமத்தை என் ஜனங்கள் மேல் சொல்லுகிற பொழுது நான் அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. அவர் செய்த சகல உபகாரங்களை என்றைக்கும் மறக்கவே மாட்டேன். ஆமென். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உமது நாமம் பரிசுத்தப்படுவதாக, உமது ராஜ்யம் வருவதாக, உமது சித்தம் பரலோகத்திலே செய்யப்படுவது போல இந்த பூமியிலே என் வாழ்க்கையிலே செய்யப்படுவதாக. அன்று அன்று உள்ள ஆகாரத்தை எங்களுக்கு தாரும். எங்களுக்கு விரோதமாக குற்றம் செய்தவர்களை நான் மன்னித்து விட்டேன், அதுபோல் என் பாவ குற்றங்களை நீர் மன்னியும். சோதனைக்குள் பிரவேசிக்க பண்ணாதபடி, மண்ணாசை பொன்னாசை பெண்ணாசைகளை போகாதபடி தீமையிலிருந்து ரட்சித்து காத்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே. ஆமென்.
Thank you, Pastor.